நல்விடை வாழ்த்து. வைரவிழா மேல்நிலைப்பள்ளி, கோபி. ஆர்ப்பரிக்கும் அறிவியல் அற்புதங்களை, ஆர்ப்பரிக்கும் அறிவியல் அற்புதங்களை கற்றல் கற்பித்தலால் உச்சம் தொட வைத்த நற்பண்பாளர் பரமசிவம் அவர்கள். ஆண்டுதோறும் அறிவியல் ஊக்க விருதுக்கு மாணாக்கர்களை நல்வழிப்படுத்தும் நற்சிந்தை ஆசிரியை ராசாமணி அவர்கள். எண்ணும் எழுத்தும் எண்ணத்தில் விதைத்து, எண்ணும் எழுத்தும் எண்ணத்தில் விதைத்து ஏணிப்படியாய் ஏற்றம் தந்த நல் ஆசிரியை லட்சுமி அவர்கள். நீங்கள் காவியம் படைத்த கரும்பலகை கண்கலங்கி காத்திருக்கிறது. நீங்கள் காவியம் படைத்த கரும்பலகை கண்கலங்கி காத்திருக்கிறது. உங்கள் ஓசை சுமந்த வகுப்பறையோ பாசையின்றி பரிதவிக்கின்றது. விருந்தோம்பலுக்கு உவகையுடன் உபசரித்து வாஞ்சையோடு அனைவரையும் வரவேற்ற விதம் அற்புதம். வாசமலர் கொடுத்தால் வாடிவிடும் என எண்ணி, வாசமலர் கொடுத்தால் வாடிவிடும் என எண்ணி பாசமலர் கொடுத்து பாங்காய் அறுசுவை உணவை அள்ளித்தந்த விதம் அழகின் சிறப்பு. பணி நிறைவு என்பது பொருந்தா சொல்லே, பணி நிறைவு என்பது பொருந்தா சொல்லே. ஆசான்களுக்கு என்றும் ஓய்வில்லை காணீர். இவ்வாண்டு நல்விடையை நலமுடன் நாடும் ஆசிரிய பெருமக்கள் பரமசிவம், ராசாமணி, லட்சுமி ஆகியோர் வாழ்வில் வளம் பல பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். இவன் முனைவர் மு. மன்சூர் அலி, தேசிய நல்லாசிரியர், கோபி. நன்றி, வணக்கம்.